Hello friends, எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Missus Nithya kitchen. இன்றைக்கி நம்ம வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நான் இன்றைக்கி அவல் போண்டா செய்ய போகிறேன். அதுக்கு நான் வந்து ஒரு கப் அளவுக்கு அவல் எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து ஒரு பவுலில் சேர்த்துக்குவோம். இதை நல்லா ஒரு தடவை வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். என்னோடய அவல் வந்து ரொம்ப மெல்லிசாக இருக்குது. லேஸ் அவல் தான் நான் வந்து சேர்த்துருக்கேன். இப்போ இதில் வந்து ஒரு ஹாஃப் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்குவோம். ஒரு பத்து நிமிஷம் நம்ம இதை வந்து அப்படியே ஊற வச்சிடலாம். இப்போ இதை நான் வந்து ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சிடுறேன். ஒரு டென் மினிட்ஸ் கழித்து பார்க்கலாம். இப்போ நமக்கு ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா நமக்கு ஊறி வந்துருச்சு. கொஞ்சம் கூட தண்ணியே இல்லை. அந்த அளவுக்கு நமக்கு உதிரி உதிரியாக இந்த அளவுக்கு நல்லா ஊறி வந்துருச்சு. இந்த சமயத்தில் நான் ஹாஃப் கப் அளவுக்கு கெட்டியான தயிர் எடுத்திருக்கேன். அதை ஃபஸ்ட்டு நம்ம இதில் சேர்த்துருவோம். கூடவே ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ரவை எடுத்திருக்கேன். வறுக்காத ரவை தான் நான் வந்து சேர்க்குறேன். இந்த போண்டாக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்துடலாம். இது கூடவே ஹாஃப் கப் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கிறேன். கூடவே ஹாஃப் கப் அளவுக்கு மைதாவும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா தயிர் அதுக்கப்புறமா உப்பு எல்லாமே நல்லா நமக்கு வந்து கலந்து விடுற மாதிரி நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருக்கேன். இன்னும் கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு தேவைக்கேற்ற மாதிரி நம்ம போண்டா பதத்துக்கு நம்ம வந்து பிசைஞ்சு எடுத்துக்குவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. காரத்துக்கு ஒரு ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு சில்லி பவுடர் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். இப்போ நம்ம இந்த அவல் போண்டாக்கு என்னென்ன சேர்க்க போகிறோம் அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். ரெண்டு பெரிய பெரிய வெங்காயம் எடுத்துட்டு நான் வந்து இந்த அளவுக்கு மெலிசாக நான் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். வாசனைக்காக கொஞ்சமாக கொத்தமல்லி, ஒரு துண்டு இஞ்சி எடுத்துட்டு அதையும் நான் தோல் சீவிட்டு பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது எல்லாத்தையுமே நம்ம சேர்த்துருவோம். இப்போ நம்ம வந்து வெங்காயம், கொத்தமல்லி, இஞ்சி எல்லாமே சேர்த்தாச்சு. இப்போ இதை எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சு எடுத்துடலாம். இது கூடவே வாசனைக்காக கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். இது போடும்போது நமக்கு நமக்கு இந்த அவல் போண்டா டேஸ்ட் இன்னும் சூப்பராக இருக்கும். சேர்த்துட்டு நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்து வச்சாச்சு. இப்போ நான் பிளேட் போட்டு மூடி வச்சிடுறேன். ஒரு பத்து நிமிஷம் நம்ம அப்படியே விட்டுடுவோம். ஏன்னா ரவையெல்லாம் போட்டுக்கிறதுனால கொஞ்சம் உப்புனா இறங்கி உப்பு காரம் எல்லாமே இறங்கி வரணுங்கனால அப்படியே நான் மூடி வச்சிடுறேன். ஒரு பத்து நிமிஷம் கழித்து பார்க்கலாம். இப்போ நமக்கு இப்போ நமக்கு ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணிவிடுவோம். நல்லா ஊறி வந்துடுச்சு, பார்க்கும்போதே தெரியும். இப்போ இதை வந்து சின்ன சின்ன போண்டாவாக நம்ம போட்டு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வந்து சின்ன சின்னதாக நம்ம வந்து கிள்ளி போட்டுக்கலாம்.
நான் வந்து கடாயில் எண்ணெய் வச்சுருக்கேன். எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ நம்ம வந்து சின்ன சின்ன போண்டாவாக நம்ம போட்டு எடுத்துக்கலாம். எங்கெங்கே கேப் இருக்கோ அந்த அளவுக்கு நான் ஃபில் பண்ணிக்கிறேன். ஒரு தடவையில் நான் வந்து ஒரு அஞ்சாறு போண்டா வரைக்கும் நான் சேர்த்துக்கிறேன். நான் வந்து சின்ன சின்ன போண்டாவாக சேர்த்துருக்கேன். அப்போ தான் நமக்கு உள்ளேயும் நல்லா வெந்து வரும், வெளியிலையும் நல்ல முருகலாக வரும். உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ அந்த சைஸில் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ நமக்கு ஒரு பக்கம் நல்லா வெந்து வந்துருச்சு. அப்படியே நான் வந்து இதை திருப்பி போட்டுடுறேன். அப்படியே நான் இதை வந்து திருப்பி போட்டு எடுத்துட்டேன். மறுபக்கமும் நமக்கு நல்லா வெந்து வரணும். இப்போ நமக்கு நல்லா செவந்து வந்துச்சு. ரெண்டு பக்கமும் இந்த அளவுக்கு நமக்கு நல்ல முருகலாக வரணும். இதோட நான் வந்து இந்த போண்டாவை எடுத்துடுறேன். இப்போ நான் வந்து ஒரு பிளேட்டில் டிஷ்யூ பேப்பர் போட்டுட்டு இந்த மாதிரி நான் போண்டாவை போட்டிருக்கேன். எக்ஸஸாக இருக்கிற ஆயில் எல்லாத்தையும் நமக்கு எடுத்துடும். அடுத்ததும் நம்ம போட்டுடலாம். ரொம்பவே ஈஸியான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் இது. நம்ம டீ காஃபி கூட இது எடுத்துக்கிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஈவினிங் டைமுக்கு ரொம்பவே ஆப்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்பவே லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. இப்போ எனக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. ஒரு பக்கம் நல்லா வெந்து வந்துடுச்சு. அப்படியே நான் வந்து திருப்பி போட்டுடுறேன். இதை வந்து நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டே நம்ம பண்ணிக்கலாம். ஏன்னா அவல் தான் போட்டுக்கனால உள்ளேயும் சீக்கிரம் வெந்து வந்துடும், வெளியிலையும் நல்ல முருகலாக நமக்கு கிறிஸ்பாக நல்லா வந்துடும். திருப்பி போட்டாச்சு. அப்படியே நமக்கு ஒரு பக்கம் வெந்துருச்சு, இன்னொரு பக்கமும் நல்லா கிறிஸ்பாக நமக்கு வந்து பொரிச்சு எடுத்துருவோம். இப்போ நமக்கு ரெண்டு பக்கமும் நல்ல முருகலாக இந்த அளவுக்கு நல்லா கலர்ஃபுல்லாக வந்துருச்சு. இதோட நான் இந்த போண்டாவையும் எண்ணெய் எல்லாத்தையும் நல்லா வடிய வச்சுட்டு எடுத்துக்கிறேன். நம்மளுடைய முருகலான அவல் போண்டா ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம அவல் போட்டு பண்ணியிருக்கனால நல்லா கிறிஸ்பாக சாப்பிட்றதுக்கு நல்ல முறுமுறுப்பாக ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். செஞ்சுட்டு சாப்பிட்டு பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு அதோடைய டேஸ்ட் என்னன்னு தெரியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மிஸ்ஸஸ் நித்யா கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.